ஏகத்துவத்தின் எழுச்சிக்கு உதவிய அழகிய விவாதங்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா கணிசன் சொல்கிறார்கள் சத்தியம் தான் அன் துமுள் ஆதவுன நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருப்பீர்களானால் நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் அத்தியாயம் நூத்தி இருபத்தி ஐந்தாவது வசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழக இஸ்லாமிய சமுதாயம் பலவிதமான இருள்களில் மூழ்கி கிடந்தது ஒரு பக்கம் இஸ்லாத்தின் அடிப்படையை விட்டே தூர சென்று தர்ஹா தரிகா மோளுத் என்று மூழ்கி கிடந்த பேருள் மறுபக்கம் உலக இன்பங்களே முக்கியம் என இறைவன் தடுத்த வட்டி சினிமா என்ற அம்சங்களில் மூழ்கி கிடந்த கருயிருள் இன்னொரு பக்கம் சமூக அங்கீகாரம் இல்லாமல் அநீதி இழைக்கப்படுவதே வழக்கமாகி போன காரிருள் இந்த அனைத்து இருள்களையும் போக்க ஒரு ஒளியாய் பிரகாசமான வெளிச்சமாய் சக்திமிக்க ஒளிக்கீற்றை நல்லோர் சிலர் கையில் எடுத்தனர் அந்த பேரொளியே குரான் சுண்ணா மட்டும்தான் இஸ்லாம் என்ற ஒளி இந்த பேரொளி இருளில் கிடந்த ஒவ்வொரு இஸ்லாமியனையும் ஈர்த்தது சத்திய கருத்துக்களில் சங்கமிக்க ஒரு கூட்டமே படையெடுத்தது மேலும் தெளிவு அடையாத பொதுமக்களும் தங்கள் கேள்விகளை கேட்டு தெளிவு பெறும் வகையில் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என தளங்கள் அமைத்து கொடுத்ததன் விளைவாக தூய இஸ்லாத்தின் வாழ் அனைவரும் நாட்டம் கொள்ள ஆரம்பித்தனர் இதை கண்டு அரண்டு போன மக்களை இருளில் ஆழ்த்தி சுகங்கான நினைத்த ஒரு கூட்டம் சமூக புறக்கணிப்பு நைய என்ற ஆயுதங்கள் காட்டி பயமுறுத்திக் கொண்டிருந்தது கொள்கை உறுதி மூலம் இதை எதிர்த்தும் பிரச்சார ஒளி வீரியமாக பரவத் தொடங்கியது ஆம் ஒரு பக்கம் அடக்குமுறை எனும் ஆயுதத்தை சிலர் எடுக்க மறுபக்கம் உண்மையில் பொய்யை கலக்கும் கருத்துப் பொரை தொடுக்க ஆரம்பித்தனர் இதை எதிர்கொள்ள நாம் கையில் எடுத்து கொண்டது அல்லாஹ் நமக்கு கொடுத்த விவாதம் எனும் ஆயுதம் அதன் தொகுப்பே இந்த ஆவணப்படம் உலகிலேயே மிக முட்டாள்தனமான சித்தாந்தம் உண்டு என்றால் அது இறைவன் இல்லை என்ற நாத்திக சித்தாந்தம் தான் ஆனால் இன்றளவும் ஆன்மீகவாதிகள் எதிர்கொள்ள அஞ்சும் ஒரு கூட்டம் உண்டு என்றால் அது பகுத்தறிவாதிகள் என பீற்றிக் கொள்ளும் நாத்திகவாதிகளே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அவர்களின் முட்டாள் தனத்தை தோளுத்து காட்டியது உண்மை பகுத்தறிவை கொண்ட ஏகத்துவ சிந்தனை கடவுள் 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 இல்லை இல்லை இல்லவே இல்லைன்னு சொல்ல வந்திருக்கிறோம் அதுக்கான ஆதாரங்கள் ஒன்றும் பெரிய சமாச்சாரமே கிடையாது இப்ப வெளியே யார் யாரும் டூ வீலரை அத்தனை பேரும் கடவுளை ஏன்னா நம்ம சாவி நம்ம பூட்டு தான் நம்ம வீலரை கூட காப்பாத்து இன்றைக்கி யாரும் உடம்பு சரியில்லைன்னா அந்த பக்கத்தில் மருத்துவர் உட்காந்துருக்கு அவர்கிட்ட தான் போய் எனக்கு இடுப்பை வலிக்குது கையை வலிக்குதுன்னு சொல்லி ஊசி போடுங்க மாத்திரை போடுங்கன்னு கேட்குறோமே தவிர யாரும் ஆண்டவன்கிட்ட போய் ஆண்டவன் நான் ஒன்றையே நம்பியிருக்கிறேன் எனக்கு இந்த மாதிரி உடம்புலாம் ஒரே வழியாக இருக்குது அதை கொஞ்சம் நீங்கள் சரிப்படுத்துங்கன்னு சொல்லி யாரும் ஆண்டவன்கிட்ட கேட்கறது இல்லை ஆண்டவன் தான் படைச்சார் இந்த உலகத்தை அப்படின்னு சொன்னால் இந்த உலகம் படைச்ச அன்னைக்கே இன்னைக்கு இருக்கிற இந்த செல்ஃபோன்லேருந்து இந்த லேப்டாப்லேருந்து இந்த மைக்கிலேருந்து ஒயர்லேருந்து மின்சாரத்துலேருந்து எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கணும்

அறிவியல் பூர்வமாக படைத்தார் நீங்க சொல்லவே கூடாது ஒரு அடிப்படையை ஒருவர் படைத்து விட்டார் என்றால் அதை படைத்தார் ஒத்துக்கொள்ளணுமே தவிர அதிலிருந்து உங்களை டெவலப் பண்ணக்கூடிய உரிமையை தந்திருந்தால் அது அவர் படைக்கலண்டு ஆகாது எப்படி ரைட் சகோதரர்கள் அந்த அடிப்படையை படைத்த பிறகு நீங்கள் நிறைய உற்பத்தி செய்து கொண்டாலும் நிறைய வளர்த்து கொண்டாலும் அந்த ரைட் சகோதரர்கள் தான் அந்த கான்செப்ட் அந்த அடிப்படையை உண்டா கண்டுபிடித்தார்கள் என்று சொல்றீங்களா இல்லையா இப்போ கண்டுபிடித்ததுக்கு சொன்ன அதே பார்வை தான் படைத்தலுக்கு இருக்கணும் கடவுள் படைச்சாருன்னா ஒவ்வொரு மனுஷனும் நம்மளே உட்காந்து படைச்சிட்டு இருக்கிறாரு முதல் மனிதரை படைத்தார் என்று நாங்கள் சொல்லுகிறோம் அதிலிருந்து நாங்கள் உருவாகுறோம் பிறப்பின் அடிப்படையில் அப்ப நீங்கள் குரங்கிலிருந்து படைத்தார் படைத்தார்னு சொன்னால் அது அறிவியலுக்கு எதிரானது நாங்கள் நிரூபிப்போம் நீங்க சொன்ன பிறகு அது எடுத்து வைக்க வந்து நிறுத்தி இருக்கிறீர்கள் அடுத்து இப்ப என்ன பிரச்சனை முதல் அடிப்படை வழங்கிக் கொள்ளுங்கள் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று நம்ம இந்த தலைப்புக்குள்ள போவதாக இருந்தால் நம்ம அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்க்கணும் எப்படி சிந்திக்கணும் இந்த அகில உலகத்தை படைக்கிறது கடவுள் ஒருத்தர் தேவையா இல்லையா அப்படி பார்க்கணும் அந்த டிட்டனேட்டர் வைக்கிற கை எங்க நான் கேட்கிறோம் அதான் பக்கம் தெரியும் அந்த டிட்டனேட்டர் வைக்கிற கையோட சிந்தனை எங்க இருக்கும் கேட்கிறோம் அதான் பக்கம் தெரியும் கேள்வி கேட்டுட்டே இருப்போம் நாளைக்கு நான் தான் டிட்டனேட்டர் நான் தான் உருவாக்கின இப்படிதான் உருவாக்கின இதே மாதிரி மைக் மேடல வந்து அந்த இன்டெலெக்ட் டிசைன் சொன்னார்னா வணங்குறோம் நீங்க தான் கடவுள் வணங்குறோம் அதை ஒத்துக்கிறதும் பகுத்தறிவு தான் அது வரைக்கும் இந்த கேள்விகள் போயிட்டே இருக்கும் சண்டை போயிட்டே இருக்கும் இப்போ தலைப்பு என்ன கடவுள் இருக்கிறானா இல்லையா அப்ப நீங்க கேட்கிற கேள்விகள் எதுவுமே கடவுள் இல்லைங்கிறதுக்குரிய கேள்வியா கொண்டாந்து காட்டினா தான் நம்ப வேண்டாம் இல்லைங்கிறதுக்குரிய கேள்வியா காட்ட இயலாதுப்பா காட்ட இயலாது அதனால இல்லைன்னா நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் காட்டினா ஏத்துக்கிட்டு போறோம் காட்டு ஏற்றுக்கொள்வதை விட சிந்தித்து ஏற்றுக்கொள்வது சிறந்தது அந்த கடவுளே வந்து நான் தான் படைச்சேன்டா ஒத்துக்கிட்டு போறோங்கிறாரு அப்பவும் ஒத்துக்கிற கூடாதுன்னு நாங்க சொல்றோம் அவர் தான் கடவுளான் செக் பண்ணணும்ல வந்து சொல்வதிலையாவது சந்தேகம் இருக்குங்க நீங்களே சொல்றீங்க நீங்களே ஒத்துக்கிட்டீங்க படம் போட்டு காட்டினீங்க ஒண்ணுமே இருந்தது இல்ல எதுவுமே இல்ல திடீர்னு வெடிச்சு உண்டாகி விட்டது அது எது வெடித்தது அது திடீர்னு எப்படி உண்டாகும் அதுக்குள்ள என்ன இருக்கும் இதுக்கு அறிவியல் எந்த ஒரு ரீசனும் சொல்ல முடியவில்லை அப்ப நம்ம எந்த கால்குலேஷன் பகுத்தறிவு பிரகாரம் முடிவு செஞ்சு வச்சிருக்கிறோமோ அது பூரா தோற்று போய் என்ன இருக்குது நமக்கு மிஞ்சின ஒரு சக்தி இருக்கிறது என்பதுதான் அறிவியலில் இருந்து விளங்க வேண்டிய ஒரு முடிவா ஆள கொண்டாந்து நிப்பாட்டினா தான் நம்புவேங்கிற அறிவியல் அறிவியல் கேள்வி அறிவியல் நின்று நீங்க பேசுறீங்களா உணர்ச்சி அடிப்படையில் பேசுறீங்களா அடுத்ததாக இறைவனோடு எதை வேண்டுமானாலும் இணை வைக்கலாம் என்ற கொள்கை கொண்டோரில் ஒரு கூட்டம் இஸ்லாம் சொல்ல வந்த சத்திய தூதரையே இறைவனுக்கு மகனாக்கும் பாவம் செய்தனர் அந்த கூட்டமே பலகூராக பிரிந்து இருந்தாலும் இஸ்லாத்தின் மீது அவதூறு கூற முற்பட்ட போது விவாதம் மூலம் முறியடித்தது ஏகத்துவ ஜோதி குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் மக்கா நிலைக்குமா என்ற பிரசுரம் மூலம் நம்மை தீண்டிய பெந்த சேர்ந்த ஜெபமணியுடன் விவாதம் என்று நாம் சொல்லுவோம் என்று சொன்னால் எஹையா அலை சலாத்து என்று நாம் சொல்லுவோம் இப்படியெல்லாம் மரியாதையோடு அந்த பெரியார்களை அழைத்து வந்த முஸ்லிம்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு இயேசுவானை பற்றி தெரிந்த காரியங்கள் வேதத்தை குறித்து தெரிந்த காரியங்கள் என்ன தெரியல எனக்கு தெரியல என்ன பைபிள படிக்க வச்சது அவர்தான் தான் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ரோமன் கத்தோலிக்க பாதிரியார்களுடன் விவாதம் அவங்களும் இறைவனுடைய மகன் என்று சொல்லலாம் ஆனால் இயேசு அவர்கள் மட்டும்தான் உயிர் தெரிந்தார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை நீங்கள் முன்வைத்ததோடு ஒரு கேள்வியையும் நீங்கள் அதாவது இந்த மாதிரி யாரேனும் தெளிவுபடுத்தினால் நீங்கள் பைபிள் இருந்து எடுத்து காட்டுங்கள் என்று சொன்னீர்கள் இதே போன்று உயிர்த்தெழுந்த சம்பவங்கள் பல இடங்கள் பைபிள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது அதை நான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக சுட்டிக்காட்டுகின்றேன் ஒரு சில விஷயங்களை வந்து தெளிவாக நாம வந்து அந்த வார்த்தைக்கு வார்த்தை பிடிக்கவே முடியாது அதனுடைய என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கொள்ள முடியும் பின்பு அதே வருடத்தில் ஜெகோவா வீட்னஸ் என்ற சாராருடன் விவாதம் இருக்கு இப்ப நீங்க வந்து எந்த எதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள் சில இதை மறுக்கிறீங்களா இல்ல எல்லாமே ஓகே அப்படின்னு தான் சொல்றீங்களா முப்பத்தி நாலாவது அதிகாரம் பதினாறாவது சனம்

அசத்தியத்தை உறக்க கொண்டே உள்ளோம் இதில் முத்தாய்ப்பாக செயல்படும் இஸ்லாமியர்களை முடக்கவே களம் ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது விஷத்தை குடித்தாலும் சாவமாட்டார்கள் கையை வைப்பார்கள் அவர்கள் சுஸ்தமாவார்கள் இருக்கிறது இந்த விஷம் கொண்டு வந்திருக்கிறேன் ஒண்ணு வேணாம் விவாதத்தை முடிச்சுக்கிடுவோம் முடிச்சேருவோம் பைபிள் இறைவதம் இப்படி நிரூபிக்கணும் இந்த பாருங்க பைபிள் சொல்லியிருக்கிறது இதோ செய்து காட்டி விட்டோம் ஓபன் பண்ணும்போது கவர் போட்டுக்கிறங்க நீங்க குடிச்சு காட்டிட்டீங்கன்னா நீங்க பைபிள் இறைவனை நிரூபிச்சு ஒரு ஆதாரம் கூட காட்டல இவ்வளவு நேரத்தை வேஸ்ட் பண்ணதுக்கு கடைசி ஆதாரமா வச்சிருக்கோம் என்ன காட்டுறோம் உங்களுக்கு சாவுக்கு ஏதுவான ஒன்றை தந்திருக்கிறோம் இதை உங்களில் யாராவது யாருக்கு கடுகளவு இருக்கிறதோ அதை அனைவருக்கும் இருந்தால் ஆள் கொஞ்சம் கூட குடிங்க அடுத்ததாக இறைவனுக்கு இணையில்லை இறைவன் குரான் மூலமும் ஹதீஸ் மூலமும் இறை தூதருக்கு சொன்னது மட்டும்தான் மார்க்கம் என்ற தூய கொள்கை கொண்ட தான் எத்தனை கூட்டங்கள் இஸ்லாமிய போர்வையில் மக்களை வழிகெடுக்கும் இவர்கள்தான் மிக ஆபத்தானவர்கள் இவர்களுடன் கண்ட விவாதங்கள்தான் எத்தனை அல்லாஹு அக்பர் பட்டியலை பாருங்கள் நம் இறுதி தூதர் முஹம்மது நபி சல்லு அலேஹி மட்டுமே ஆவார் அதற்கு பின்பு இல்லை எனும் இஸ்லாமிய அடிப்படையை மறுத்து புதுமதம் கண்ட குலாம் என்பவனை தூதராக்கிய காதியானிகளுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் விவாதம் நடந்தது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரசாத் கலிபா எனும் பொய்யனை தூதராக்கிய கூட்டத்தாருடன் விவாதம் நடந்தது தூய இஸ்லாத்தை துணிவுடன் சொல்லும் நம்மை மறுப்பாளர்கள் என்று சொல்லும் சிலர் குரான் மட்டும் போதும் என்று சொல்லி தெரிந்த கூட்டத்தை உண்டார்களா அவர்கள் ஆதாரம் மற்றவர்கள் என புறந்தல்லவும் இந்த ஏகத்துவ ஜோதியே களம் கண்டு என்ன நீ பொய்யர்னு சொல்லுவோமா இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வஹி குரான் மட்டுமா குரான் மட்டும் போதுமா ஆகிய தலைப்புகளில் விவாதம் செய்து நச்சு கருத்தை நசுக்கிறோம் என்ற அந்த விஷயம் எங்க இருக்கிற அந்த அந்த இறை அந்த அங்கீகாரம் குரான்ல வேற எந்த இடத்துல இருக்கிறது இன்னும் இஸ்லாத்தின் அடிப்படையான ஏகத்துவத்தையே தகர்த்து இறைவனிடமும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனையையும் வணக்கத்தையும் இறைவனின் நல்லடியார்களிடமும் செய்யலாம் எனும் கொள்கை சுன்னத் ஜமாத்தை சார்ந்த பரலேவிகளையும் மதுகபுவாதிகளையும் சந்தித்தோம் இறந்தவர்கள் செவியேற்பார்களா தர்கா வழிபாடு கூடுமா மௌழுது மார்க்கமாகுமா இஸ்லாத்தின் ஆதாரங்கள் இரண்டா நான்கா

எல்லாரும் உருவ இறைவனுக்கு உருவம் இருக்கு நம்பினார்கள் என்று சொன்னீங்க அப்படி இருக்குமே ஆனால் உருவம் இல்லை என்று ஏன் ரசூல்லா சொல்லவில்லை அப்படி கேட்டோம் அப்படி உருவம் இருக்குன்னு அந்த மக்கள் நம்பி கொண்டிருக்கும் பொழுது அவங்கள்ட்ட போய் உருவம் இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா அதுக்கு கேட்டோம் அதுக்கு உங்களால் என்ன செய்ய முடியல பதில் சொல்ல முடியவில்லை மதுகபு நூல்களில் ஆபாசங்கள் இமாம்கள் உதவி இல்லாமல் குரானை விளங்க முடியுமா

தெள்ள தெளிவா நிறுவனம் ஆகிவிட்டது இது வளர்ந்திருக்கு எதுவுமே தேவையில்லை என்று சந்தேகத்துக்கிடமில்லாம நூறு சதவீதம் நம்ம என்ன இருக்கிறோம் நிரூபித்து காட்டிவிட்டோம் குரானின் எழுத்து பிழைகளா என்று பல தலைப்புகளில் விவாதம் செய்துள்ளோம் அவற்றில் சில துளிகள் பல இடங்களிலிருந்து பல மனிதர்கள் பல மொழிகளில் கேட்டால் அதை கேட்கும் சக்தி அல்லாஹுக்கு மட்டும் உரியது என்று சொல்கிறீர்கள் இது எந்த ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லது எந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது முதலாக இப்போது பேசியவர் என்ன சொன்னார் கேட்டா கேட்டால் எங்கிருந்து அழைத்தாலும் எத்தனை பேர் அழைத்தாலும் எப்படி அழைத்தாலும் எந்த மொழியில் அழைத்தாலும் உள்ளத்தை அழைத்தாலும் அல்லாஹுக்கும் மட்டுமே அதை கேட்டு பதிலளிக்கிற அளிக்கிற ஆற்றல் உண்டுன்னு சொன்னீங்களே அதுக்கு என்ன ஆதாரன்னு கேட்குறாரு என்னதான் உங்களுக்கு நம்மளை எங்கே கொண்டு போகிறாங்கன்னு அதுலேயே நம்பிக்கை இல்லை செவிடர்களுக்கு கேட்காது என்பதை சொல்வதற்காக குரானு இறங்கியது இது யாருக்கு தெரியாது செவிடர்களுக்கு தெரியாது என்பதற்காக இறங்கியது சரி ஒரு அப்படி வைத்துக்கொண்டால் கூட இதா வல்லவ் முதுபிரி நீங்கள் இன்னக்கலா து இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்துத்தான் மையத்துகள் கேட்க மாட்டார்கள் என்று முடிவுக்கு வந்தார் செவிடர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதற்கும் அதற்கு அடுத்த வசனத்தை தான் நீங்கள் ஆதாரமாக கொள்ள வேண்டும் இதைத்தான் செவிடர்கள் கேட்காது என்பதற்கு ஆதாரமாக கொள்கின்றீர்களா என்பதை நீங்கள் சொல்லுங்கள் இரண்டாவதாக ஒரு பேச்சிற்கு ஒரு வாதத்திற்கு மையத்திற்கு மையத்து என்று அர்த்தம் வைத்து செவிடன் என்று அறுத்து வைத்தாலும் இவர்கள் பின்னோக்கி ஓடினால் யார இந்த இரண்டு குருப்புக்கும் உங்களால் கேட்க வைக்க முடியாது எந்த ஊர்ல மையத்து ஓடுச்சு சொல்லுங்க பார்க்கலாம் மையத்து எந்த ஊரில் ஓடி இருக்கின்றது மையத்து ஓடுமா அப்ப இந்த மையத்துக்கு மையத்தின் அர்த்தம் சொல்லலாமா புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் புரிந்து கொள்ளும் பொழுது தெளிவு கிடைக்கிறது எப்படி புரிந்து கொள்ளணும் ஒரு வசனம் நீங்கள் மௌத்தாக்களை இறந்தவர்களை நபியே நீங்கள் செவியேற்க செய்ய மாட்டீர்கள் அப்படின்னு அவங்க என்ன வாதம் வைக்கிறாங்க கேட்டா இது இறந்தவர்களை செவியேற்கிறத பத்தியா பேசுது இல்ல வேற எது பேசுது அடுத்து பிந்தி பாருங்க அவங்க சொன்னதை விளக்குறேன் பிந்தி பாருங்க செவிடர்களை உங்களுக்கு கேட்க செய்ய முடியாது இதா வல்ல முதுபிரின் புறக்கணித்து ஓடுவார்களே ஆனால் செவிடனை கேட்க செய்ய முடியுமா அப்படின்னு அவங்க எல்லாம் செவிடர்களா மக்கா காரலாம் செவிடனா காது கேட்டு இருந்தும் கூட அவனை செவ்வா சொல்றான் இல்லாதவன் நல்லத கேட்காதனால அவன் செவிட மாதிரி என்றெல்லாம் சொல்றான் அதே மாதிரி இந்த போதனையை கேட்காதனால அவன் உசுரோட இருந்தாலும் செத்தும மாதிரி அவனைத்தான் தான் தவிர அவங்க சொன்ன வாதம் நீ கேட்க செய்ய மாட்டா என்று சொன்னா இந்த இஸ்லாமிய போதனையை இந்த செத்து போனவங்களுக்கு யாரு உசுரோட காட்டி இந்த செத்து போயிருக்கிறாங்களே கல்வி செத்த வந்து ஒரு வார்த்தை கூட முந்தி இருக்கா சொன்னாங்க அழகான ஒரு வாதத்தை உங்கள்ட்ட வச்சுட்டாங்க உண்மைதான் அதான் அர்த்தம் அது நிச்சயமாக இறந்தவர்களை சொல்லவில்லை உங்களை விட தெளிவாக நாங்கள் நம்புகிறோம் ஆனால் இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்று சொல்வதை விட

குரான் சுன்னா எனும் போர்வையில் ஒளிந்து கொண்டு சகாபாக்கள் கூற்றும் அவர்களின் புரிதலும் கூட மார்க்கமாகும் என்ற நிலைபாட்டில் உள்ளோரிடமும் களம் கண்டோ அவற்றில் சிலர் உலகத்திற்கெல்லாம் சவுதி பிறைதான் நாட்காட்டி என்று உளரும் சிலரையும் களம் கண்டோ ஒரு தடவை ஜகாத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு நிரூபிக்க முன்வரவில்லை நூர் முகம்மது வாக்கவி மட்டுமே விவாதம் நடத்த முன் வந்தார் அவருக்கு வக்கபலமாக ஜாக் உமர் ஷரீப் உள்ளிட்ட பலர் இருந்தும் ஜகாத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதை நிரூபிக்க இது நடந்தது ஆண்டு விஷயங்களை நாம பகிரங்கமா சொன்னது போலவே அதே மாதிரி பகிரங்கமாக அறிவித்து விட்டு நம்ம இந்த ஹதிஷங்களுடைய கவனத்துக்கு வரவில்லை இந்த ஹரிஷ அழகா எடுத்து காட்டி விட்டார்கள் நாங்கள் இதோட விவாதத்தை முடித்துக் கொள்கிறோம் சொல்லிட்டு நீங்க வாட்டுக்கு ஒவ்வொரு நோக்கி போயிட்டே இருக்கலாம் விவாதம் அரை மணி அஞ்சு நிமிஷம் முடிஞ்சே போயிடும் அதனால நம்ம தெளிவாக சொல்கிறோம் ஒரு விஷயத்த மார்க்கத்திலையும் சரி ஒரு உலக விஷயத்திலையும் சரி ஒரு கட்டளை இடப்படுமே ஆனால் அதை எப்படி புரிந்து கொள்வோம் என்றால் அதற்குரிய தகுந்த ஆதாரங்கள் சான்றுகள் இல்லை என்று சொன்னால் ஒரே ஒரு தடவை தான் அது ஒரு தடவை செஞ்சிட்டால் அந்த வேலையை செஞ்சிட்டான் அந்த வேலை முடிந்து விட்டது திருப்பி அவன் செய்ய வேண்டியது இல்லை இதுதான் அந்த மொழிக்கு அர்த்தம் குரான்ல பல இடங்கள்ல ஆத்து சக்காத்து சக்காத்த கொடுங்க என்ற மாதிரியான இஸ்லாமிய அகீதாவையே குலைக்கும் எத்தனையோ குரான் தர்ஜுமாக்கள் இருந்தும் அதை பற்றி கவலைப்படாதவர்கள் ஏகத்துவத்தின் அடிப்படையில் எளிய நடையில் அமைந்த பிஜேவின் தமிழாக்கத்தை அடிப்படையின்றி சாடிக்கொண்டுள்ளனர் அதை நிரூபிக்க களத்திற்கு அழைத்தால் நொண்டி சாக்கு சொல்லி இன்றும் நழுவிக்கொண்டு உள்ளனர்

அசல் எழுத்துக்களை மாத்துறது கிடையாது முகத்தை மறைப்பது கட்டாயம் என பிதத்திய விவாதம் நடந்தது விஷயங்கள் முதல்ல வந்து முகத்தை மறைக்க கூடாது என்பதற்கு வந்து என்ன சான்றுகள் முன்வைக்கிறாங்களோ அந்த சான்றுகளுக்கு பதில் சொல்லுறோம் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் நடத்தோம் மற்றபடி முகத்தை மறைப்பதற்கான சான்றுகளை எடுத்து வைப்பதற்கு எங்கள் எந்த தயக்கம் ஒருபோதும் கிடையாது ஏன்னா அந்த விஷயங்களை நம்ம எடுத்து வைத்த பிறகு இதெல்லாம் திறந்து வைக்கலாம் என்பதற்கான சான்று அதை நாங்க ஒப்புக்கொள்கிறோம் சொல்லுவாங்க எனவேதான் நாங்க அந்த விஷயத்தை இது பண்ணுவேன் தவிர சௌர சொன்ன வார்த்தையை வந்து நான் திரும்ப உங்களுக்கு பதிவு செய்யறேன் அந்த விஷயம் தெளிவா அந்த வார்த்தையை சொன்னாங்க அநேகமா மறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் மார்க்கம் என்ற பெயரில் ஒரு பெண் வந்து முகத்தை மறைத்து மறைக்க விரும்புவாரே ஆனால் அது இஸ்லாத்துக்கு எதிரானது இந்த விவாதம் முடிகிற வரைக்கும் இந்த நிலைப்பாட்டு சௌரர் அனைவரும் உறுதியா இருக்கணும் பெண்கள் முகத்தை கண்டிப்பாக திறந்து வைத்திருக்க வேண்டும் என்று அல்லாத சொல்லி இருக்கிறார் என்ற திருக்குறான் வசனத்தை போட்டு நமது தரப்பு வாதத்தை மிக தெளிவான ஆதாரத்தின் மூலம் நிறுவிட்டோம் இவ்வாறு நாங்கள் கொண்ட கொள்கை சத்தியம் என்பதை உணர்த்த அவ்வாறு இல்லை என்று கூக்குரல் இடுபவர்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்ட நாங்கள் அறிந்த அத்தனை தலங்களையும் அமைத்து கொடுத்துள்ளோம் இப்பொழுது இந்த ஆவணப்படம் மூலமும் விவாத அழைப்பு விடுக்கிறோம் விவாதம் ஹராம் என்று வரட்டுவாதம் பேசுபவர்களா நீங்கள் கலந்து உரையாடவும் தயாராக உள்ளோம் இத்தனைக்கு பின்பும் நீங்கள் எங்கோ ஒளிந்து கொண்டு எங்களை முர்தத் என்றும் முர்த்த சீலாக்கள் என்றும் அகீதா கெட்டவர்கள் என்றும் அவதூறு சொல்வீர்களேயானால் இதை சொல்வதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை ரத்த தானத்தில் உலகத்திலே முஸ்லீம்கள் முதலிடம் அதில் தௌஹீத் நம்பர் ஒன் சமுதாய பணியில் முஸ்லீம்கள் முதலிடம் அதில் தௌஹீத் நம்பர் ஒன் வெள்ள நிவாரணத்தில் முஸ்லீம்கள் முதலிடம் அதில் தௌஹீத் நம்பர் ஒன் இந்த ஏகத்துவத்தை சொல்வதில் நாட் நம்பர் ஒன் ஒன்லி ஒன்